Welcome to KNC. இன்றைக்கு நான் மேலதிகமாக பி ஃபார்மோட என்னென்ன சொற்கள் வேறு பாவிக்கிறேன்னு பார்ப்போம். முதலாவது Keen on அல்லது கீன் டு. Keen on என்று சொல்கிறது ஆர்வமான, ஆர்வமாக என்று சொல்லுவோம் நாங்கள். இந்த கீனை தனி எடுத்தும் பாவிக்கலாம். அப்படி என்றால் ஆர்வமான அட்ஜெக்டிவாகவும் பாவிக்கலாம். உதாரணம், He's a keen cricket player. அவர் ஒரு ஆர்வமான விளையாட்டு வீரர். அந்த உதாரணம் நான் இதில் தெரியல, அடிஷ்னலாக நான் சொன்னான். இதில் நாங்கள் இருக்கிற உதாரணத்தை பார்ப்போம். இதில் வந்து ஆர்வமாக என்ற அர்த்தம். இப்போ He's keen on ice cream. அவர் ஐஸ்கிரீமில் ஆர்வமாக இருக்கிறாருண்டா அவருக்கு அந்த ஐஸ்கிரீம் பிடிச்சிருக்கு, சரியா? இப்போ உதாரணமாக இன்னும் ஒரு உதாரணம் சொல்லலாம். இப்போ He's keen on a girl in the university. அந்த யூனிவர்சிட்டியில் அவர் ஒரு கேர்ள் ஆர்வமாக இருக்கிறாருண்டா அவர் அந்த கேர்ளை லவ் பண்ணுறாருன்னு அர்த்தம். ரெண்டாவது உதாரணம், They are keen on reading books. அவர்கள் புத்தகங்கள் வாசிக்கிறதுல ஆர்வமாக இருக்கிறார்கள். அந்த கீன் ஒன்றுக்கு பக்கத்தில் வேர்ப் நாங்கள் ஐஎன்ஜியில் பாவித்து கொள்ள வேண்டும். அப்படி ஐஎன்ஜி பாவிக்காத சந்தர்ப்பங்களில் நாங்கள் டூ என்றதை போட்டணும். அதான் ரெண்டுக்கும் வித்தியாசம். அவர்கள் புத்தகங்கள் வாசிக்கிறதில் ஆர்வமாக இருக்கிறார்கள். We are keen to earn a lot of money. நிறைய பணம் சம்பாதிப்பதற்கு நாங்கள் ஆர்வமாக இருக்கிறோம். Be keen on cooking. சமைக்கிறதுல ஆர்வமாக இருங்கள். ஒரு ஆளுக்கு நீ ஒரு விடயத்தில் ஆர்வமாக இருந்தால் தானே அது நல்லா வருவேன். அப்படி சமைக்கிறதுல ஆர்வமாக இருங்கள். அதான் நீ உதாரணத்தை மாற்றிக்கொள்ளலாம். இப்போ படிக்கிறதுல ஆர்வமாக இருங்கள். Be keen on studying or learning English. ஆங்கிலம் கற்றுக்கொள்வதில் ஆர்வமாக இருங்கள். அப்படி you should be keen on sorry to you should be keen to update your knowledge. உங்களோட நாலேஜை அப்டேட் பண்ணுறேன்டா என்ன, முன்னுக்கு கொண்டு போகிறது, முன்னேற்றி கொண்டு போகிறதுக்கு ஆர்வமாக இருங்க, இருக்க வேண்டும். நீங்கள் ஷுட்டன்னா வேண்டும், அதோட ஒரு வேர்ப் ஒன்று பாவிக்க வேணும். You should be keen to update your knowledge. உங்களோட நாலேஜை நீங்கள் என்ன செய்யணும்? அப்டேட் பண்ணிக்கொள்கிறதுக்கு, மேலதிகமாக கொண்டு போகிறதுக்கு ஆர்வமாக இருக்க வேண்டும். அடுத்த விஷயம் out of order. Out of ஆர்டர்னா இயந்திர சாமான் பழுதாகி இருக்கிறதுக்கு இது பி ஃபார்மோட பாவிக்கணும். அப்புறம் அவுட் அண்டா வெளியே, ஆர்டர் அண்டா உத்தரவிடுறது, இல்லை திங்ஸ் ஆர்டர் பண்ணி எடுக்கிறது, அப்படியெல்லாம் பிரித்து நாங்கள் பாவிக்க இயலாது. இது இயந்திர சாமான் பழுதாகி இருக்கிறதுக்கு பாவிக்கிறது. இந்த முதலாவது உதாரணத்தை பார்ப்போம். The blender is out of order. பிளெண்டர்னா mixie. இந்த மிக்சி வந்து பழுதாக போயிருக்காம். அடுத்தது Television was out of order. TV பழுதாக போய் இருந்ததாம். என்ன சொல்லுவோம்ல, நான் டிவி பழுதாக போயிருந்தேன், அப்புறம் திருத்திட்டேன் கஷ்டப்பட்டு. அப்படி the television was out of order. TV பழுதாக போய் இருந்தது, வாஸ் வந்தது. The sewing machine is out of order. Sewing machine தையல் இயந்திரம். இதில் ஒன்று கவனிக்க வேணும்.
நீங்கள் பக்கத்தில் கொப்பி எடுத்து கொண்டு எழுதி கொள்ளலாம். FEW, FEW ஃபியூ கொஞ்சம் அர்த்தம். ஃபியூ, FEW நாங்கள் என்ன வாசிப்போம்? ஃபியூ. இது நான் மேலதிகமாக சொல்கிற விடயம். அதே மாதிரி DEW, டியூண்டா அதை டியூ உச்சரிக்கணும். DEW, டியூண்டா பனித்துளி. அதே போல் SCW, SCW நாங்கள் சியூ உச்சரிக்கக்கூடாது. FEW few உச்சரிக்குது, DEW due உச்சரிக்குது. அதே மாதிரி SCW அதே மாதிரி நீங்கள் சியூ உச்சரிக்கக்கூடாது. அது மட்டும் SCW சோண்டு தான் உச்சரிக்கணும். அதை பழகிக்கொள்ள வேணும். The sewing machine is out of orderண்டா தையல் இயந்திரம் பழுதாகி இருக்கும். அப்படி நீங்கள் வசனங்கள் உருவாக்கி பாருங்கள். able to, unable to அடுத்ததாக பார்க்க போகிறது. able டுன்னா முடியும், இயலும், இயலக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ கனகாலம் நான் ஆக்சிடென்ட் பட்டிருந்தேன்னா இப்போ எனக்கு காலையில் இப்போ நடக்கக்கூடிய மாதிரி இருக்குது. Unable to முடியாது, இயலாதன்றதுக்கு பாவிக்கிறது. இப்போ உதாரணமாக he is able to walk without a walking stick. ஒரு ஊன்றுகோல் தடி என்ன வாக்கிங் ஸ்டிக், அந்த வாக்கிங் ஸ்டிக் இல்லாமல் அவரால் நடக்க இயலும். என்ன அப்படி ஞாபகம் வச்சுருக்கோம். She was able to pass the exam. அவள் எக்ஸாமை பாஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருந்தது, முடிந்தது, வாஸ் வந்திருக்கு. அதாவது இப்போ உதாரணமாக ஹார்ட் ஒர்க் பண்ணினபடியாக அவளை பாஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருந்தது. A blind man is able to read the letter with the help of Braille. Braille என்று சொல்கிறது கண்டறியாத ஆட்கள் பாவிக்கிற, அதாவது வாசிக்கிறதுக்கு பயன்படுத்துகிற டாட் லெட்டர்ஸ், டாட் டாட் போட்ட எழுத்துக்கள். அதை தடவித்தான் அவைகள் வாசிப்பினோம். அதைத்தான் பிரெயில் என்று சொல்கிறது. அது பிரெய்லி என்று சொல்லக்கூடாது, பிரெயில் இல்லோ இல்லோட உச்சரிப்பு நின்று. Blind man is able to read the letter with the help of Braille. அதாவது வந்து அந்த பிரெயில் நான் சொன்னேன், அந்த அந்த அதுன்ற உதவியோட ஒரு கண்டறியாத மனிதனால் லெட்டர் வாசிக்க முடியும். Unable டுன்னா முடியாது. தி இன்ஜர்ட் மென் என்றால் காயப்பட்ட மனிதர்கள். மேன் இல்லை மென் என்று போட்டிருக்கேன். அப்போ மனிதர்கள், அதான் ஆ வருது பெண்மை. The injured men are unable to stand. அந்த காயப்பட்ட மனிதர்களால் நிற்க முடியலையா, மலம்பி நிற்க முடியாமல் இருக்கு. He was unable to ride a bicycle. அவரால் ஒரு சைக்கிள் ஓட்ட முடியாமல் இருந்ததாம். கற்றுக்கிட்டார். He was unable to ride a bicycle. A flightless bird is unable to fly. Flightless birdsன்னா என்னன்னா பறக்க முடியாத பறவை. அதுதான் ஃப்ளைட்லெஸ் பேர்டுன்னு சொல்கிறது. இப்போ பென்குயின் அதெல்லாம் பறக்க முடியாத பறவை. என்ன விங்ஸ் இருக்கும், இறக்கைகள் இருக்கும், ஆனால் பறக்க முடியாது. Flightless bird is unable to fly. ஒரு பறக்க என்ன பறக்க முடியாத, செட்டை இல்லாத, செட்டை இருந்தும் பறக்க முடியாமல் இருக்குது. அதால் முடியாமல் என்ன பறக்க முடியாத. ஸோ இதுக்கு மேலதிகமான உதாரணங்கள் அமைச்சு கொள்ளலாம்.
நாங்கள் முந்தி நடந்த செயற்பாடுகளை வச்சு கொண்டு, இப்போ நான் சின்ன வயதாக இருக்கும்போது எனக்கு பெரிய பெரிய விளையாட்டுகள், அவுட்டோர் கேம்ஸ் எல்லாம் விளையாட முடியாமல் இருந்தது எனக்கு. இப்போ ஓகே. அப்படி அப்படி நாங்கள் நிறைய விஷயங்களை நாங்கள் அமைச்சு கொள்ளலாம். அப்படியான உதாரணங்களை நாங்கள் தமிழில் இருந்து இங்கிலீஷுக்கு நீங்கள் வீட்டை மாற்றி பார்க்கணும். மாற்றி பார்த்துட்டு அடுத்த பி ஃபார்மோட பாவிக்கிற சொற்களை நாங்கள் மேலதிகமாக அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.